சந்திரன் அஸ்தம் நட்சத்திரம். சந்திரனை அதிபதியாகக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களில் அஸ்தம் இரண்டாவது நட்சத்திரம். மனோகாரகனான சந்திரனை அதிபதியாகக் கொண்டிருக்கும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படியான நிலையில் இருப்பீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அவ்வப்போது ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபடுவீர்கள். தாயின் வார்த்தைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எடுத்த காரியத்தில் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து அதை முடிப்பீர்கள். வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கைத் துணையை கலந்து ஆலோசித்த பிறகு முடிவெடுப்பீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுபவராக இருப்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அனைத்து தரப்பினரிடமும் எந்த பேதமும் இல்லாமல் பழகுவீர்கள். மாற்று மொழி, மாற்று மதத்தினரிடமும் நட்பு உணர்வு கொண்டு பழகுவீர்கள். இசையை ரசிப்பதில் மிகவும் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் மெல்லிய இசையை கேட்டுக்கொண்டே செய்வதை விரும்புவீர்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். அடிக்கடி சுற்றுலா செல்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு செய்ய மாட்டீர்கள். எதிரிகளை முறியடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். மனதில் சஞ்சலம் ஏற்படும் நேரத்தில் தியானம் செய்வதில் ஈடுபடுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருப்பீர்கள். நம் இந்திய ஜோதிடத்தில் சந்திரன்தான் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒரு குழந்தை பிறப்பின் போது சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறதோ அந்த ராசியை அக்குழந்தையின் ஜனன ராசி என்று கூறுவர். பல யோகங்கள் சந்திரனை முன்வைத்து கணக்கிடப்பட்டுள்ளன. மிக முக்கியமான யோகங்களின் ராஜாவான கஜகேசரி யோகம் சந்திரனை முன்வைத்தே கணக்கிடப்படுகிறது. சந்திர ராசியை வைத்துதான் பிறக்கும் குழந்தையின் குணநலன்களை அறிகிறார்கள்.
சந்திரனின் நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். சந்திரனை இந்திய ஜோதிடத்தில் மனதிற்கான கிரகம் என்று கூறுகின்றனர். சந்திரன் ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் ஒரு மனிதனின் அந்த நாளுடைய பலன்களை கூற முடியும். சந்திரன் ஆட்சி ராசி கடகம். இவர் ரிஷபத்தில் உச்சமும் விருச்சிக ராசியில் நீசமும் பெறுகிறார். சந்திரனை வைத்துதான் திதி, நட்சத்திரம், அமாவாசை, பௌர்ணமி போன்றவை தீர்மானிக்கப்படுகிறது. சந்திரன் அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். ரேவதியில் ஜன்மலக்னம் இருப்பதால் தேவி மகாலட்சுமியின் கடாட்சத்தால் அழகாக உருவமும் நேர்த்தியான உடைகளும் பெறுவீர்கள். நீங்கள் பிறந்த வீடும் புகுந்த வீடும் லக்ஷ்மி தேவியின் பரிபூரண அருள் பெற்று செல்வ மழை பொழியும். சந்திரன் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். செவ்வாய், சனி, ராகு, சூரியன் ரேவதியில் இருந்தால் நீங்கள் கணவன் மனைவியை பிரிய நேரிடும். குடல், மார்பு சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும். போதைப் பொருளுக்கு அடிமை ஆவீர்கள். அந்த போதையை நீங்கள் விடாவிட்டால் உடல் ஆரோக்கியம் மிகவும் சீர்கெட்டுவிடும். சந்திரன் அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். குறிப்பாக செவ்வாயும் கூடியிருந்தால் கப்பல் இன்ஜினியராகவோ அல்லது வானிலை அறிவிப்பாளராகவோ இருப்பீர்கள். மூலநோய் அல்லது குடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படக்கூடும். சொந்த தொழில் செய்பவராயின் ஏதேனும் ஏஜென்சி தொழிலில் ஈடுபட்டிருப்பீர்கள். சந்திரன் அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். இங்கு குருவும் சேர்ந்திருந்தால் உடல் நலம் கெட்டு அவசர சிகிச்சைக்கு செல்ல நேரிடும். நீங்கள் எழுத்தாளராகவோ பிரசுரகர்த்தாவாகவோ இருப்பீர்கள். சிலர் கெமிக்கல்ஸ் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பீர்கள். செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம். ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தால் இது சந்திரனின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள அஸ்த நட்சத்திரத்தில் செவ்வாய் கிரகம் அமைந்துள்ளதை குறிக்கிறது. இது பெரும்பாலும் சுறுசுறுப்பு, மன உறுதி மற்றும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை போன்ற குணங்களை வழங்குகிறது. ஆனால் செவ்வாயின் இயல்பான உக்கிரத்தினால் கோபம் மற்றும் காயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் புதன் உச்சம் பெறும் நட்சத்திரம் அஸ்தம் என்பதால் புதன் மற்றும் பெருமாள் வழிபாடும் நன்மை தரும். செவ்வாய் அஸ்த நட்சத்திரத்தில் இருப்பதால் ஏற்படும் பொதுவான பலன்கள்: குணநலன்கள், சுறுசுறுப்பு, உற்சாகம், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை, மற்றவர்கள் மதிக்கும் நிலை.
வீரம் மற்றும் அறிவு. இந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் வீரம், நல்ல புத்தி மற்றும் கடினமான சுபாவம் இருக்கும். சண்டைகள். செவ்வாயின் உக்கிரத்தன்மையால் சில சமயங்களில் திடீர் கோபம் வரக்கூடும். உடல் நல பிரச்சனைகள். மற்ற கிரக அமைப்புகள் சரியாக இல்லாத பட்சத்தில் அடிக்கடி உடல் காயங்கள் ஏற்படலாம் அல்லது உடல் நல பிரச்சனைகள் தொடரலாம். வழிபாடு. புரட்டாசி மாதம் புதன் உச்சம் பெறும் நட்சத்திரம் என்பதால் புரட்டாசி மாதத்தில் புதன் பகவானையும் பெருமாளையும் வழிபடுவது அதிக நன்மைகளை தரும். விநாயகர். விநாயகரின் ஜென்ம நட்சத்திரம் அஸ்தம் என்பதால் அவரை வழிபடுவதும் சிறந்த பலன்களை அளிக்கும். சிவாலயம். நாகப்பட்டினம் அருகே உள்ள கோமல் திருபாகூடலேஸ்வரர் அல்லது உங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் உள்ள சிவாலயங்களை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். ஹஸ்தம். ஹஸ்தம் நட்சத்திரம் மேல் வானத்தில் கன்னி ராசி மண்டத்தில் காணப்படும் நட்சத்திரம். நாம் வெறும் கண்ணில் பார்க்கும்போது உள்ளங்கை போலவும் ஒற்றை மயில் பீலி போலவும் காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். புதன் உச்சம் பெறும் நட்சத்திரம் ஹஸ்தம். ஆகவே கன்னி ராசிக்குரிய மாதமான புரட்டாசியில் புதனின் அதிபதியான பெருமாள் வழிபாடு மிகவும் வலிமையும் எண்ணற்ற நன்மைகளையும் தரக்கூடியது. செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். ஆரம்ப காலத்தில் அரசாங்கத்தில் குமாஸ்தாவாகவோ டைபிஸ்ட் அல்லது கணக்கராக இருப்பீர்கள். 35 வயது வரும்போது நடுத்தரமான ஓரளவு உயர் பதவி பெறுவீர்கள். குடல் சம்பந்தப்பட்ட நோய் வந்து சேரும். அதனால் உடனே சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும். செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். கடல் சம்பந்தப்பட்ட தொழில் உங்களுடையது. நீங்கள் கடல் படையிலோ அல்லது கடல் வியாபாரத்திலோ சேருவீர்கள். பெண்ணாக இருந்தால் டாக்டர் அல்லது அறுவை சிகிச்சையாளராக இருப்பீர்கள். நீங்கள் சிறந்த அந்தரங்க காரியதரிசியாக இருப்பீர்கள். பெண்களானால் மாதவிடாய் நோயும், ஆண்களானால் மூல உபத்திரவம் எரிச்சலும் ஏற்பட்டு பாதிப்பு உண்டாகும். செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். அச்சுத்தொழில் அல்லது தட்டெழுத்து ஆகியவை தொழிலாக இருக்கும். சுக்கிரன் கூட இருப்பின் ஜவுளி வியாபாரமாகவும் இருக்கும். ஆஸ்துமா, மூச்சு முட்டல் போன்ற உபாதைகள் ஏற்படும். செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். கூர்மையான புத்திசாலி குருவும் சேர்ந்துவிட்டால் அதிக செல்வம் சம்பாதிப்பீர்கள். பிரசுரகர்த்தா, கணக்கர், நிதி நிர்வாகியாகி பணம் ஈட்டுவீர்கள்.
இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app. Rishikastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org in Rishikastro app will Rishikastro app QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் சந்திரன் மற்றும் செவ்வாய் பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app QR code scan செய்து பார்க்க www.psssrf.org.in மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப்பிலும் காணலாம். www.pssskanai உங்கள் ஜன் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.or Pondicherry. உங்கள் ஜன்ம ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் சந்திரன் 164, 191, 218, 245. செவ்வாய் 272, 299, 326, 353. பயன்படுத்தி அறியலாம்.